ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து வந்து மணி மணி பற்றி ஃபுல்லாக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ பார்ட்டர் எக்ஸ்சேஞ்ச் ஏற்கனவே சொன்ன மாதிரி, சரிங்களா? ஸோ வித்தவுட் மணி பொருளை மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருக்காங்க. சரிங்களா? அதுதான் பார்ட்டர் சிஸ்டம் சொல்லுவாங்க. Economy exchange without mediation of money, மணியோட மீடியேஷன் இல்லாமல் எக்ஸ்சேஞ்ச் ஆகுது. Double coincidence of wants is mandatory thing for barter system. உங்களுக்கு நீங்கள் என்ன வாங்குறீங்களோ அவங்கள்ட்ட இருக்கணும், அவங்க என்ன வாங்குவாங்களோ அவங்கள்ட்ட இருக்கணும். அப்பதான் வந்து ரெண்டையும் கொடுத்து பரிமாற இருக்க முடியும். It's highly improbable to find the person with double coincidence of wants. Hence, some medium of exchange, smooth transaction necessary. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அடுத்தவங்க இருக்கணும், அடுத்தவங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு இருக்கணும். இந்த மாதிரி அமையிறது கஷ்டம். அதனால ஏதாச்சும் மீடியம் வேணும்னு சொல்லி தான் மணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மணி என்ன பார்த்தீங்கன்னா medium of exchange, unit of account, store of value. இந்த மாதிரி மூணு விஷயம் மணியை சொல்லலாம். சரிங்களா? What is money? Medium of exchange தான். எக்ஸ்சேஞ்ச் உங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி இதோட வேலை வேல்யூ என்னன்னு சொல்லி நம்ம மணி வந்து சொல்லுவோம். ஒரு கோடி ரூபா இந்த வீடோட மதிப்பு என்னது? ஒரு கோடி ரூபா மணி வச்சு தான் சொல்றோம். அதே மாதிரி ஸ்டோர் ஆஃப் வேல்யூ. சரிங்களா? ஸ்டோரும் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இவ்வளோ இவ்வளோ ரூபா வந்து நம்மளோட ஸ்டோர் ஆகி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் எப்படி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்க முடியும். யூனிட் ஆஃப் அக்கௌண்ட்னா ஐயாயிரம் ரூபா ஒரு ஃபோனு, ஒரு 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 பென்சில் ரெண்டு ரூபா. ஸ்டோர் ஆஃப் என்ன இவ்வளோ வந்து நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், இவ்வளோ லேக்ஸ் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கேன், சேவ் பண்ணி வச்சிருக்கேன் சொல்லலாம். சரிங்களா? ஸோ இன்ஃபிளேஷன் பர்ச்சேஸ் மணி. சரிங்களா? இந்த பிரைசஸ் ஆஃப் கமாடிட்டி இன்க்ரீஸ். சரிங்களா? கமாடிட்டினா பொருட்கள், அதோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா இந்த value of money will decrease. சரிங்களா? மணியோட வேல்யூ டிக்ரீஸ் ஆகும்னு சொல்றாங்க. சரிங்களா? ப்ரைஸஸோட வேல்யூ அதிகமாச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆகும்னு சொல்றாங்க. The point to note here is unit of money can purchase less of any commodity. சரிங்களா? ஸோ ஒரு யூனிட்டோட இது வந்து மணி வந்து என்னது கமாடிட்டியாக பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. It is not deterioration of purchasing power of the money. சரிங்களா? இதுக்கு வந்து எப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இப்போ வந்து ஒரு ஒரு பொருளோட வேல்யூ எத்தனை, இப்போ ஃபோன் வாங்குறீங்க, அப்புறம் என்ன உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறீங்க ஃபோனு. இப்போ அடுத்த மாசத்துல என்னது அதோட வேல்யூ கம்மியாகுதா? இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கிதா? இல்லை இல்லை, இதுதான் டெட்டரேஷன் ஆஃப் மணின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு யூனிட்டோட வேல்யூ வந்து மாறும், மணி வந்து கம்மியாகும்னு சொல்றாங்க. சரிங்களா? Money is the most liquid asset of all. சரிங்களா? லிக்விடிட்டியில வந்து மணி தான் வந்து ஈஸியாக வந்து மாற்ற முடியும். இது வந்து யூனிவர்சலி அக்செப்டபுளாக இருக்கும். It can be exchange for other commodity. மணியை கொடுத்து வேற ஏதாச்சும் வாங்கிக்கலாம். ஸோ லிக்விடிட்டி ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா instead of holding cash if we put money into fixed deposit we can interest on the money. சரிங்களா? கையில் வச்சிருக்காட்டியும் டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். One has to decide about the advantage of liquidity and disadvantage of foregone interest. சரிங்களா? இப்போ நீங்க சேர்த்து வைக்கிறதுனால உங்களுக்கு என்னது, இப்போ நூறுரூவா உங்களுக்கு இருக்கு, அது பத்து நாளுக்கு அப்புறம் அந்த நூறுரூவா தான் இருக்கும். இதே பேங்க்ல போட்டீங்க அப்படின்னா பத்து நாளுக்கு அப்புறம் என்னது நூத்தி ஒரு ரூபா மாறக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ அந்த ஒரு ரூபாங்கிறது நீங்க பத்து நாள் கையில வச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு லாஸ் ஆனது. சரிங்களா? பத்து நாள் கையில வச்சுட்டு இருக்கனால எவ்வளவு உங்களுக்கு லாஸ் ஆகுது? ஒரு ரூபா லாஸ் ஆயிருக்கு. இதே நீங்க பேங்க்ல போட்டீங்க அப்படின்னா ஒரு ரூபா லாபம் வந்திருக்கும் உங்களுக்கு. புரிஞ்சுங்களா? அதுதான் ஃபோர்கோன் மணி சொல்லுவாங்க. Demand for money balance refer to the liquidity preference. சரிங்களா?
So transaction motive. The requirement of money for a transaction purpose depends on the total volume of transaction in the economy over the given period of time. சரிங்களா? எந்த அளவுக்கு வந்து டிரான்சாக்ஷன் மணி சர்க்குலேஷன் ஆகுது அது பொறுத்து இருக்கு. Transaction of demand of our money is a fraction of total volume of transaction. சரிங்களா? எவ்வளோ டிரான்சாக்ஷன் இருக்கு அது டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் டிரான்சாக்ஷன் இருக்கும். Each rupee changes hands number of times during one year. நூறுரூவா இப்போ எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நூறுரூவா வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக நிறைய பேர்த்தோட கை மாறி போகும். சரிங்களா? Number of times unit of money changes hands is called velocity of circulation of money. எத்தனை தடவை சேஞ்ச் ஆகுதோ ஒருத்தன் கையில இருந்து இன்னொருத்தன் போகுதோ அது வெலாசிட்டி ஆஃப் மணின்னு சொல்லுவாங்க. Hence, the relationship can be obtained by between aggregate transaction demand for money in economy and nominal G D P. சரிங்களா? எவ்வளோ மணி தேவைப்படுதோ நாமினல் ஜிடிபி வச்சு நம்ம என்ன செய்யலாம், ரிலேஷன் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இங்க டிரான்சாக்ஷன் இங்க நடக்குமா? மால்ஸ் டிரான்சாக்ஷன் நடக்குமா? கார் கொடுக்குமா டிரான்சாக்ஷன் நடக்குமா? ஜுவல்லரியில டிரான்சாக்ஷன் நடக்குமா? மணி கொடுத்து தான் நடக்குது. ஸோ வெலாசிட்டி மணி என்னது? பார்பர் கையில நூறுரூவா இவர் வாங்கிக்கிறாரு. இந்த நூறுரூவா வச்சு இவர் என்ன செய்யறாரு? காய்கறி வாங்குறாரு. சரிங்களா? அது காய்கறி வந்து அதுக்கப்புறம் என்னது, இவர் வந்து என்ன செய்யறாரு, அந்த நூறுரூவா வச்சு ஸ்கூலுக்கு ஏதாச்சும் புக் வாங்கி கொடுக்குறாரு இவர் பையனுக்கு. இதுதான் மாதிரி இருக்கும். Rate at which money is exchange from one transaction to another money, இதை வெலாசிட்டி ஆஃப் மணின்னு சொல்லுவாங்க. டோட்டல் வேல்யூ ஆஃப் டிரான்சாக்ஷன் எவ்வளோ? Total value of annual transaction of economy including transaction of all intermediate goods. Intermediate கூட்ஸ்னா இப்போ வந்து பிஸ்கட் தயாரிக்கணும் அப்படின்னா என்னென்ன இன்டர்மீடியட் கூட்ஸ், வீட்டு, அப்புறம் என்னது சர்க்கரை, இதெல்லாம் வந்து இன்டர்மீடியட் கூட்ஸ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது வாங்குறதுக்கும் யூஸ்ஃபுல் ஆகும், சர்வீசஸுக்கும் யூஸ்ஃபுல் ஆகும். மச் கிரேட்டர் தான் ஜிடிபி நார்மல் ஜிடிபியோட அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. டிரான்சாக்ஷன் டிமாண்ட்னா எந்த அளவுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணா அதோட demand. Nominal G D P and price level, primary secondary இதெல்லாம் வரும். ஸ்பெகுலேட்டிவ் டிமாண்ட் அப்படின்னா ஃபியூச்சர் பிரைஸ் வந்து இது பண்றதா. ஸ்பெகுலேட்டிவ்னா ஒன்றும் நடக்காம நடக்கும் அப்படின்னு சொல்றது ஸ்பெகுலேட்டிவ். நாளைக்கு இந்தியா ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னா ஸ்பெகுலேட் பண்ற அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு விஷயம் நடக்குது ஃபியூச்சரா பண்றீங்க அப்படின்னு ஸ்பெகுலேட்டிவ்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டிமாண்டும் அதே மாதிரி தான். இந்த கம்பெனி நாளைக்கு நல்லா செயல்படும், இதோட வேல்யூ வாங்கி வச்சுக்கோங்க, இதோட ஷேர் வாங்கி வச்சுக்கோங்க, ஸ்பெகுலேட்டிவ் டிமாண்ட் நம்மளே கிரியேட் பண்ற மாதிரி. சரிங்களா? If if the market rate of interest is up low, if people expect to rise in future, there will be tendency to hold. சரிங்களா? மார்க்கெட் லெவல் வந்து லோவா இருக்கு அப்படின்னா கேஷா மக்கள் வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த ஷேரோட வேல்யூ கம்மியாகுது. இப்போ போய் நம்ம வாங்கினா என்ன செய்யும்? அப்போ வந்து நம்ம வேல்யூ இல்லாம போயிடும். சரிங்களா? ஷேர் மார்க்கெட் கம்மியாகிற டைம்ல நம்ம கேஷ் என்ன செய்வோம்? கையிலே தான் வச்சிருப்போம். If the cost is real estate cost real estate too high and people expect them to fall near future, they will every person hold wealth in the money of balance. சரிங்களா? இப்போ ஒரு நிலத்தை வாங்குறோம், அதோட வேல்யூ கம்மியாக போகுது அப்படின்னா என்ன செய்வோம்? நம்ம வாங்க மாட்டோம், கையில தான் காசு வச்சிருப்போம். இதெல்லாம் தான் அதை ஸ்பெகுலேட்டிவ் டிமாண்ட் சொல்லுவாங்க. Speculative demand is inversely related to market rate of interest. சரிங்களா? ஸ்பெகுலேட்டிவ் டிமாண்ட் வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் மார்க்கெட்டோட இன்ட்ரெஸ்ட். அப்போ இது அதிகமாச்சுன்னா இது கம்மியாகும். Demand is demand for the money to store wealth. சரிங்களா? ஸ்பெகுலேட்டிவ் டிமாண்ட் வந்து எந்த அளவுக்கு நீங்க வெல்த் ஸ்டோர் பண்றீங்க செலவு பண்ணாம அப்படிங்கிறது தான் ஸ்பெகுலேட்டிவ் டிமாண்ட்னு சொல்லுவாங்க.
அடுத்து கரன்சி டெபாசிட் ரேஷியோ, இது கேட்பாங்க உங்களுக்கு. கரன்சி டெபாசிட் ரேஷியோனா money held by the public in currency. நம்ம கையில் எவ்வளோ மணி இருக்கோ அதே மாதிரி டிமாண்ட் டிபாசிட் இன் பேங்க், பேங்க்ல டிமாண்ட் டெபாசிட் பண்ணியிருப்பீங்களா அதுவும் இந்த இந்த இதுக்கு விகிதாச்சாரம் தான் வந்து சிடிஆர்னு சொல்லுவாங்க. கரன்சி டெபாசிட் ரேஷியோ, கரன்சி சரிங்களா, இந்த யூனிட்டா வச்சிருக்கிறது டிமாண்ட் டெபாசிட் சிடிஆர். பாருங்க, டியூரிங் ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவல்ல சிடிஆர் will increase சரிங்களா. ஃபெஸ்டிவல் விஷயத்துல நம்ம என்ன செய்வோம், பேங்க்ல இருந்து மணி எடுத்துட்டு போய் வாங்க போவோம் சரி. அப்போனா வந்து இந்த சிடிஆர் இன்க்ரீஸ் ஆகும். இது பிஹேவியரல் பேராமீட்டர்னு சொல்றாங்க. இது கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. சிடிஆர் எப்போ இன்க்ரீஸ் ஆகும்? ஃபெஸ்டிவல் சீசன் டிமாண்ட் அதிகமாக இருக்கிற சீசன்ல இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து ரிசர்வ் டெபாசிட் ரேஷியோ. பொதுவாக வந்து எஸ்பிஐல பார்த்தீங்கன்னா வால்ட்னு சொல்லுவாங்க. அவங்க வால்ட்ல கேஷ் டெபாசிட் பண்ணி வச்சிருப்பாங்க, கேஷ் எடுத்து வச்சிருப்பாங்க. அது deposit with commercial bank with R B I சரிங்களா. ஆர்பிஐஸோட இதுவும் டெபாசிட் பண்ணி வச்சிருப்பாங்க. கமர்ஷியல் பேங்கோட இதுவும் ஆர்பிஐ கூட டெபாசிட் பண்ணி வச்சிருப்பாங்க மணியை சரிங்களா. ஃபர்ஸ்ட் எஸ்பிஐ வந்து அவங்களோட மணியை வச்சிருப்பாங்க. ஆர்பிஐ கமர்ஷியல் பேங்க் வந்து ஆர்பிஐ கிட்ட காசு கொடுத்து வச்சிருப்பாங்க. R D R is a proportional total deposit commercial bank keeps reserve. Commercial bank என்ன செய்யும், ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து வைப்பாங்க, ரிசர்வ் பண்ணி வைப்பாங்க. அந்த தொகையை செலவு பண்ண மாட்டாங்க, மிச்ச தொகையெல்லாம் செலவு பண்ணுவாங்க சரிங்களா. அதான் வந்து என்னது ஆர்டிஆர்னு சொல்றாங்க. பாருங்க, அசட் அவங்களோட அசட் எவ்வளவு இருக்கு, ரிசர்வ் வால்ட்ல வந்து பத்து கோடி ரூபா இருக்கு. டெபாசிட் வித் ஆர்பிஐ நாலு கோடி ரூபா ஆர்பிஐ கொடுத்துட்டு இருக்காங்க சரிங்களா. இப்போ கிரெடிட் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா லோன் வந்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு இது பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் முப்பத்தாறு கோடி. இப்போ லயபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கோடி, லயபிலிட்டினா அவங்க திருப்பி தர வேண்டியது நூறு கோடி. இது பேலன்ஸ் ஷீட், இது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்து high power money or monetary பேஸ்ன்னு சொல்லுவாங்க சரிங்களா. இது வந்து ஹை பவர் மணி சரிங்களா. கேஷாக இருக்கு, எஸ்பிஐ கிட்ட இருக்கிறது வந்து செகண்ட் லெவலு. தேர்டு வந்து என்னது இப்போ ஆர்பிஐ கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறது ஆர்பிஐ. இது வந்து என்னது உங்களுக்கு ரெண்டுத்துக்கும் இது பொதுவானது. காயின்ஸ், கரன்சி, நோட்ஸ் இப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியுமா. லீகல் என்னன்னா money issued by monetary authority to government cannot refuse anyone சரிங்களா. நோட்டை வந்து யாரும் ரெஃப்யூஸ் பண்ண முடியாது, ஆனால் செக் வந்து ரெஃப்யூஸ் பண்ணலாம், எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லலாம் சரிங்களா. Cheques can be refuse anyone, hence demand deposit of the bank are not legal tender சரிங்களா. டிமாண்ட் டெபாசிட் வந்து நீங்க லீகல் டெண்டரா சொல்ல முடியாது, கேஷ் மட்டும் தான் லீகல் டெண்டரா சொல்ல முடியும். கரன்சில என்னென்ன இருக்கும், ஆர்பிஐ ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க, guarantee by central government, I promise to bear the sum of the hundred rupees. யார் கவர்னர் சைன் போட்டிருப்பாரு. Promise of the bearer of the note is given by the governor. இப்போ நோட்ல யார் சைன் போட்டிருப்பாங்க, கவர்னர். கொஸ்டினா கேட்பாங்க சரிங்களா. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னர் யாரு, நம்ம கவர்னர் இல்ல, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னர் சரிங்களா. இப்பயே மாத்தி கேட்பாங்க. That means the promise of Reserve Bank of India governor on each currency note indicates R B I is responsible for giving person purchasing power. R B I தான் வந்து இந்த நோட்டுக்கு இவ்வளவு வேல்யூ அப்படிங்கிறதுக்கு யார் பொறுப்புதாரி, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னர். அவர் வந்து சொன்னதுனால தான் அந்த ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபா வேல்யூ இருக்கு, நூறு ரூபாய்க்கு நூறோட வேல்யூ இருக்கு சரிங்களா.
அடுத்து fiat money. R B I promotes only value printed note for its purchasing power. சரிங்களா? If you take hundred rupees in market, we may get one kilogram dal ஒரு ஹாஃப் கிலோகிராம் தால், டிபெண்டிங் மார்க்கெட் கண்டிஷன். அதுக்காக நூறுரூவாய்க்கு ஒரு கிலோ தான் மட்டும் தான் கிடைக்கும் இது இல்லை, அரை கிலோ கூட கேட்கலாம் டிமாண்ட் இருக்கிற பொறுத்து. சரிங்களா? R B I give assurance for acceptance of note as legal tender. சரிங்களா? இது எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மட்டும் தான் ஆர்பிஐ வந்து கேரண்டி தராங்க. They don't have intrinsic value like silver coin. ஆனால் சில்வர் காயினுக்கு என்னது ஒரு வேல்யூ இருக்கும், சில்வர் சில்வரோட வேல்யூ இருக்கும். ஆனால் நோட்டுக்கு வந்து நோட்டுக்கு வேல்யூ இல்லை, அது வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அதோட வேல்யூ இருக்கும். சரிங்களா? அடுத்து money supply. Modern economic consist of currency notes and coins issued by monetary authority. Currency notes இந்த இஷ்யூ வந்து ஆர்பிஐ பண்றாங்க. கரன்சி நோட்ஸ் வந்து ஆர்பிஐ தான் இஷ்யூ பண்றாங்க. அதுதான் வந்து மானிட்டரி அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க. காயின்ஸ் யார் பண்ணுவாங்க? Government of India. நோட்டை வந்து யார் இஷ்யூ பண்ணுவாங்க? ஆர்பிஐ. காயின்ஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. சரிங்களா? Apart from currency notes and coins, balance in savings as well as current account deposit held by the public in commercial banks also called money. So மணிங்கிறது வந்து இந்த இது மட்டும் இல்லாம கரன்சியும் காயின்ஸும் மட்டும் மணி இல்லாம நம்ம என்ன செய்வோம், டெபாசிட் பண்ணி வச்சிருப்போம்ல, அதுவும் மணி தான் சொல்றாங்க. கணக்கு பண்ணும்போது மொத்தமா கணக்கு பண்ணும்போது கரன்சி நோட்டு பிளஸ் என்னது நம்ம டெபாசிட் பண்ணி வச்சிருப்போம்ல, அதுவும் மணி தான், அதுவும் கணக்கு சேர்த்திக்கணும். சரிங்களா? Cheques drawn on the accounts are used to settle the transaction deposit called demand deposit. இந்த செக்ஸ் வந்து டிமாண்ட் டெபாசிட் போட்டு வச்சிருப்போம், செக்ல எழுதி வரும், அதெல்லாம் டிமாண்ட் டெபாசிட் சொல்றாங்க. காயின்ஸ் பார்த்தீங்கன்னா all the coins rupees one note come ஒரு ரூபா நோட்டும் under the Indian coin two thousand eleven கீழே தான் வருது. ஒரு ரூபா நோட்டு பிளஸ் காயின் எல்லாமே வந்து இந்த ஆக்ட் கீழே தான் வருது. சரிங்களா? In India present coins are legal tender from fifty paise, இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். சரிங்களா? Twenty five paise coin demonetise in two thousand லெவன்லேயே அது போயிடுச்சு. As per coinage act two thousand eleven, central government can mint up to rupees thousand coins, thousand rupee ஒரு காயின் வந்து மின்ட் பண்ணலாம் கவர்மெண்ட் நினைச்சாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சாங்கன்னா. அதே மாதிரி rupees one notes also comes under the purview of coinage act, hence bears signature of financial secretary. ஒரு ரூபா நோட்ல யார் சைன் பண்ணியிருப்பாங்க? ஃபினான்ஸ் செக்ரட்டரி. மற்ற நோட்லலாம் வந்து ஆர்பிஐ கவர்னர். சரிங்களா? ரெண்டும் குழப்பிக்கூடாது. காயின் யாரு? இவங்க தான், கவர்மெண்ட் தான். Coins are minted Mumbai, Hyderabad, Noida, Kolkata, நாலு இடத்துல காயின் வந்து இது பண்றாங்க. There are three thousand seven forty six small coin depots இருக்கு. கரன்சி நோட்ஸ் பார்த்தீங்கன்னா the issues of currency notes as per R B I act nineteen thirty four தான். சரிங்களா? As per act currency notes can be printed up to denomination of rupees ten thousand வரைக்கும் அடைக்கலாம். டென் தௌசண்ட் நோட்டு வந்து அறிமுகப்படுத்தலாம். சரிங்களா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும். These notes are printed two presses. சரிங்களா? ஒன்று B R C N P L, wholly owned subsidiary of R B I Mysore and Salboni. சரிங்களா? ஆர்பிஐயோட சப்சிடரி மைசூர் சல்போனியில் இருக்குது. சிமிலர்லி கவர்மெண்ட் ரன் செக்யூரிட்டி இருக்கும். சரி, ஒன்று ஆர்பிஐயோடது, இன்னும் கவர்மெண்டோடது. Minting Corporation of India undertakes of currency notes along with the government denominated presses like Dewas, Nasik, Maharashtra. R B I currency management system has nineteen issues offices and four thousand seventy five currency chest. Chest என்னது? கருவூலம் சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு கவர்மெண்ட்ல அந்த பேங்க்ல செஸ்ட்ல தான் வந்து நிறைய வால்ட்டுன்னு சொல்லுவாங்க, செஸ்ட்னு சொல்லுவாங்க. சரிங்களா? Across the country and thousand nine sixty five of these currency chests are managed by S B I.
சரிங்களா? அந்த இதுக்கு பாரதிய ரிசர்வ் பேங்க் முத்ரா நோட் முத்ரான் இதுதான் சொல்லுவாங்க, பிஆர்பிஎன்எம். சரிங்களா? ஆர்பிஐ. சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா Security Printing and Minting Corporation of India, Government of India. Further, currency chest are managed by commercial bank, cooperative banks and regional rural bank on behalf of R B I. சரிங்களா? ஆர்பிஐ சார்பில் இவங்க தான் மேனேஜ் பண்ணுவாங்க. R B I distributes notes and coins through nineteen issue office currency and chest small coin deposit தான் இஷ்யூ பண்ணுவாங்க. I S I Kolkata calculate demand of currency notes and reports of R B I. R B I takes final approval of the Government of India. Printing presses first வந்து என்ன ஆகும் உங்களுக்கு? பிரிண்டிங் பிரஸ், அப்புறம் ஆர்பிஐ ஆஃபீஸ் வரும், அப்புறம் கரன்சி செஸ்ட்டுக்கு வரும், அப்புறம் பேங்க் பிரான்ச்சஸ் போகும், பப்ளிக்ல போகும். சரிங்களா? இந்த இதே திருடி இருக்காங்க. சரிங்களா? ஸோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த செஸ்டே திருடி இருக்காங்க நார்த் இந்தியால. சரிங்களா? அப்போ இது நியூஸ்ல வந்துச்சு. அடுத்து ஷேடோ பேங்கிங் சொல்லுவாங்க. சரிங்களா? Credit intermediation involving activities outside banking. Banking சிஸ்டம்க்கு வெளியே ஒரு பேங்க் மாதிரி நடத்துவாங்க நிறைய பேர், அதை ஷேடோ பேங்கிங் சொல்லுவாங்க. Like house loan, gold loan, vehicle finance, H D F C loan தராங்க, முத்தூட் ஃபினான்ஸ் எல்லாம் வந்து பேங்க் இல்லை, அவுட் சைடு பேங்க்கை வந்து வேலை செய்றாங்க. சரிங்களா? அதனால இதுல ஷேடோ பேங்கிங் சொல்லுவாங்க. ரெகுலேஷன் வீக்காக இருக்கும், ரிஸ்க் வந்து அதிகமாக இருக்கும். தே கால் என்பிஎஃப்சின்னு சொல்லுவாங்க, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் சொல்லுவாங்க, இதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஷேடோ பேங்கிங். சரிங்களா? பேரா பேங்கிங்னா financial sector undertaken by bank such as credit card, smart card, mutual funds, இதெல்லாம் பேரா பேங்கிங். அதோட சேர்த்தி எடுக்கிறது. சரிங்களா? எஸ்பிஐ பண்ணுவாங்க, எல்லா பேங்கிங் பண்ணுவாங்க. பேங்க் மாதிரியே பேங்க் இல்லாமல் வெளியே தூக்கி பண்றது என்ன shadow banking. Demonetisation, it is stripping of currency of its legal status. Legal status வந்து அது வந்து இது பண்றது, வேண்டாம்னு சொல்றது. That means currency become infructuous or redundant after specific date. இந்த நாளுக்கு அப்புறம் அது வந்து ஒரு பேப்பராக தான் கருதப்படும், அதோட வேல்யூ இல்லாமல் போயிடும். அதான் டிமானிட்டைசேஷன் சொல்லுவாங்க. Government of the government started that from the midnight of November eight two thousand சிக்ஸ்டீன்லேருந்து these two notes will not be legal tender except some emergency services. இந்த ஐநூறு ஆயிரம் நோட்டு செல்லாது, எக்ஸப்ட் எமர்ஜென்சிக்கு மட்டும் தான் செல்லும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. All the notes were surrendered to the bank or post office up to thirty December two thousand sixteen குள்ள நீங்க வந்து டெபாசிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Reserve Bank of India allowed further surrender of specific date வந்து நீட்டி நீட்டி வைக்கப்பட்டது. What were the previous இதுக்கு முன்னாடி எப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கவர்மெண்ட் டிமானிட்டைஸ் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இப்போ ஐநூறு, ஆயிரம், பத்தாயிரம் நோட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுல. சரிங்களா? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பார்த்தீங்கன்னா government bought thousand, five thousand and ten thousand note திருப்பியும்.
கொண்டு வந்தாங்க. நைன்டீன் செவன்டி எயிட்ல வந்து என்ன செஞ்சாங்க? கவர்மெண்ட் டிமானிடைஸ் பண்ணாங்க. திருப்பி ஆயிரம் ஆயிரம் அபவ் நோட்ஸ்ல வந்து டிமானிடைஸ் பண்ணாங்க. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல கவர்மெண்ட் திருப்பி கொண்டு வந்தாங்க ஐநூறு நோட்டு. டூ தௌசண்ட்ல கவர்மெண்ட் போர்ட் டூ தௌசண்ட்ல பார்த்தீங்கன்னா ஆயிரம் நோட்டு திருப்பி கொண்டு வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா circulation of thousand notes increase by more than hundred percentage. Hundred பர்சன்டேஜ்னா இப்போ பத்து நோட் தயார் பண்ணா பத்து நோட் புழக்கத்துல இருக்கு ஹண்ட்ரட். ஆனா இப்போ என்னது நூத்தி பத்தா மாறுது, பத்து வந்து இருபதா மாறுது. அப்போ நூறு மடங்குக்கு அதிகமாக சர்க்குலேட் ஆகுது. அப்போ மிச்சம் எல்லாம் இருக்கிற கள்ள நோட்டு. புரிஞ்சுங்களா? Two thousand eleven sixteen and circulation of five hundred notes also increase by more than seventy percentage during the same period. சரிங்களா? நூத்தி எழுபது பர்சன்டேஜா மாறுது, செவன்டி பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு. அப்போ மிச்சம் சுத்திட்டு இருக்கிறது வந்து க கள்ளப்பணம், black notes. Now November two thousand sixteen, government of demonetized five hundred thousand notes in the place of five hundred two thousand notes were bought. சரிங்களா? இதுக்கு பதிலாக ஐநூறு நோட் ரெண்டாயிரம் நோட் கொண்டு வந்தாங்க. ஐநூறு ஆயிரம் ஒழிச்சிட்டு. இப்போ டிமானிட்டைசேஷன் புரிஞ்சா? அதான் பண்ணியிருக்காங்க. Transfer of payment through household from the government. கவர்மெண்ட்ல இருந்து ஹவுஸ் ஹோல்டுக்கு போறது, அது ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் பேமெண்ட் சொல்லுவாங்க. அது payment which are made without any counterpart of service receive the payer. சரிங்களா? இப்போ வந்து நீங்க வேலைக்கு போறீங்கன்னா வேலை செஞ்சுட்டா காசு தருவாங்க. இப்போ கவர்மெண்ட் வந்து உங்க வீட்டுக்கு காசு தருது அப்படின்னா கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு எதிர்பார்க்க தேவையில்லை. இதுதான் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் பேமெண்ட் சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு வந்து என்ன பென்ஷன், இது வயதானவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம் தர்றாங்கல்ல இப்போ மகளிருக்கு, சரிங்களா? அதான் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் பேமெண்ட்ல வரக்கூடியது. ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் பேமெண்ட்ல இதெல்லாம் தான் வரும். ஸ்காலர்ஷிப்பு, கிராண்ட்டு, அப்புறம் வந்து இது உங்களுக்கு ஃப்ரீபீஸ் எல்லாம் இதுல வரும். சரிங்களா? அது வேல்யூ ஆடட் அப்படின்னு சொன்னா net contribution made by the firm இந்த ப்ராசஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன். இப்போ ஒரு லேஸ் கம்பெனி என்ன செய்யுது, இது பொட்டேட்டோ வாங்குது, கிழங்க வாங்கிட்டு லேஸ் சிப்ஸை மாத்துது. அப்போ வந்து உள்ள நடுவுப்பட்ட நிறைய விஷயத்த லேஸ் கம்பெனி வேல்யூ ஆட் பண்றாங்க. அதனாலதான் உங்களுக்கு அந்த பேக்கெட்ல வந்து இந்த கிழங்கோட விலையை காட்டிலும் அது பல மடங்கு அதிகமா இருக்கு, கம்மியா இருந்தாலும். சரிங்களா? It is same as value production of minus the value of intermediate goods. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இது வந்து இந்த மாதிரி பண்ணுது. சாஸ் வந்து சாஸை மாற்றுது, டொமேட்டோ சாஸை மாற்றுது. அடுத்து money supply. The total stock of money in circulation among the public at a particular point of time is called money supply. So இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவு மணி சப்ளை மக்கள்கிட்ட போடுங்க, அதுதான் மணி சப்ளை. சரிங்களா? ஸோ நேரோ மணி சொல்லுவாங்க M one M two, broad money M three M four சொல்லுவாங்க. M one M two are known as narrow money, M three M four are known as broad money. These are decreasing order of liquidity. சரிங்களா? லிக்விடிட்டி கம்மியாயிட்டே வரும். சரிங்களா? லிக்விடினா ஈஸியாக கேஷை மாற்றலாம், அதான் லிக்விடிட்டின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? M one is the most liquid and easiest for the transaction. சரிங்களா? எம் ஒன் தான் வந்து ஈக்குவலாக ஈஸியாக டிரான்சாக்ட் பண்ண முடியும். எம் ஃபோர் தான் வந்து என்னது ஈக்குவலாக லீஸ்ட் லிக்விடிட்டி ஆஃப் ஆல். சரிங்களா? M three is the most commonly used measure of money supply. M three it is also known aggregate monetary resources சொல்லுவாங்க. எம் ஒன்னா என்னெல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா currency, notes plus coins held by public நம்மள்ட்ட இருக்கிறது, which is known as C U. சரிங்களா? அடுத்து net demand deposit held by the commercial bank. Commercial bank கிட்ட இருக்கக்கூடிய நம்ம deposit which is known as D D, demand draft. சரிங்களா? அடுத்து it does not include inter bank deposit. அவங்களுக்குள்ள எஸ்பிஐயும் என்னது கனடாவும் அவங்களுக்குள்ள மாத்திக்குவாங்க காசு, அது இதுல எடுக்க மாட்டாங்க. சரிங்களா? Which commercial bank hold in other commercial bank. வெறும் நம்மள்ட்ட இருக்க கரன்சி இதுவும் அப்புறம் வந்து டிமாண்ட் டெபாசிட்டும்.
சரிங்களா? நம்ம வந்து போய் சேமிச்சு வச்சிருப்போம். அது ரெண்டும் தான் எம் ஒன். அப்போ இது ரெண்டும் ஈஸியாக செப்பரேட் பண்ணிடலாம்ல, அதனால ஈஸி லிக்விடிட்டின்னு சொல்லுவாங்க எம் ஒன். எம் டூ பார்த்தீங்கன்னா எம் ஒன் இதையும் plus saving deposit with post office saving bank. நம்ம என்ன செய்வோம், சின்ன வயசுல வந்து ஸ்கூல்லயே சேவிங் பண்ணி வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி கிராமங்களை பண்ணி வச்சிருப்பாங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல. சரிங்களா? அதை வந்து இன்க்ளூட் பண்ணாங்க அப்படின்னா அது பேர் எம் டூவா மாறி. M one plus saving deposit of post office M two. சரி, எம் ஒன் இதெல்லாம் சேவிங் அக்கௌண்ட் இதெல்லாம் வரும். எம் த்ரீ பார்த்தீங்க அப்படின்னா M one plus net time deposit of commercial bank. சரிங்களா? அவங்களுக்குள்ள சரி ஸ்டேட் பேங்கும் பரோடா பேங்கும் உள்ள சேர்த்து வச்சிருப்பாங்க, அதையும் இது இன்க்ளூட் பண்ணா அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்னது broad M three money. M ஒன்னையும் plus net time deposit. M four பார்த்தீங்கன்னா M three plus total deposit with post office saving. அதோட எம் த்ரீ என்னது, எம் த்ரீ எம் ஃபோர்னா எம் த்ரீ பிளஸ் இந்த எம் டூ. சரிங்களா? எம் த்ரீ பிளஸ் எம் டூன்னு சொல்லலாமா இதை? ஆமா. சரிங்களா? எம் ஃபோருக்கு வந்து எம் த்ரீ பிளஸ் எம் டூன்னு சொல்லலாம். சரிங்க? எம் த்ரீனா M M one plus M M one plus M இது net demand deposit of commercial bank. இருக்கிறதுல இதுதான் வந்து உங்களுக்கு என்னது லீஸ்ட் லிக்விடிட்டி. இது ஒண்ணுமே செய்ய முடியாது. நேஷனல் சேவிங்ஸை வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிடும். அடுத்து பேங்கிங் ஆம்புட்ஸ்மேன், இது ஒன்றும் இல்லை. இது வந்து பேங்க் வந்து எப்படி கொண்டு வந்திருக்காங்க, அதுல வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன செய்யுது, அது வந்து ஒம்பட்ஸ்மேன்னா என்னது, நீங்க போய் எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, யாருமே வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்ப என்னது அந்த இருக்கிற ஒம்பட்ஸ்மேன் ஒன்று இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். சரிங்களா? அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன செய்யலாம், இது பண்ணலாம். அவங்க ஒத்துக்கல அப்படின்னா ஸ்ட்ரைட்டா கவர்னருக்கு போயிடலாம். சரிங்களா? ஃபெயிலியர், டிலே இன் பேமெண்ட் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொன்னா எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணும், முப்பது நாளுக்குள்ள வந்து கிரீவன்ஸ் போடணும். இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்னது ஒன் இயர்க்குள்ள நீங்க என்ன செய்யலாம், ஆம்பட்ஸ்மேனுக்குள்ள போகலாம், இமெயில் செக் பண்ணலாம், இதுலாம். இது வந்து அவார்டு வந்து உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும் உங்களுக்கு, ஏதாவது தப்பு செஞ்சாங்க, அவங்க சைஸ் தப்பு செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா. அதே மாதிரி லேபிள்ல வந்து நிறைய லேபிள், ஏடிஎம்ல நிறைய வை ஏடிஎம்ஸ் இருக்கு. We are now A T M were initially installed in bank premises. சரிங்களா? பேங்க் வெளியில தான் என்ன செய்யப்படுது, ஏடிஎம் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து அப்படி இல்லை இல்லை எல்லா இடத்துலயுமே இருக்கு, ஆன் சைட்லயே இருக்கு. சரிங்களா? இப்போ வந்து என்னது நிறைய டைப்ஸ் ஆஃப் இது இருக்கு. சரிங்களா? பேங்க் மட்டும் இல்லாம இண்டிவிஜுவல் கம்பெனியும் ஏடிஎம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஆன் சைட் ஏடிஎம்ஸ்னா normally own by bank that bank premises. சரிங்களா? கனரா பேங்க் கனரா பேங்க் பக்கத்துல வச்சிருப்பாங்க. அந்த ஏடிஎம் பேர் என்னது, ஆன் சைட் ஏடிஎம் சொல்லுவாங்க. ஆஃப் சைட் ஏடிஎம்ஸ்னா வந்து பேங்க் சாதாரண பேங்க் இடத்துல இல்லாம வேற ஏதாச்சும் இடத்துல இருக்கும். Own by bank away from the bank premises, வேற இடத்துல வச்சிருப்பாங்க. Part of service outsource still work with bank brand name. இப்போ எஸ்பிஐயோட தான், ஆனா அந்த ஏடிஎம் மட்டும் வேற இடத்துல இருந்து வாங்கியிருப்பாங்க. அது வந்து என்னது இது வேற. இன்னொன்று பார்த்தீங்கன்னா establish by financial institution N B F C. முத்தூட்டோடது bank வச்சிருக்கலாம், அந்த ஏடிஎம் வச்சிருக்கலாம். இந்த மாதிரி என்பிஎஃப்சிஸ் வந்து ஏடிஎம் வச்சிருப்பாங்க.
ஸோ லிபோர் அப்படின்னு சொன்னா it is London Inter Bank Offer Rate. It is primary benchmark for short term interest rate around the world. சரிங்களா? ஸோ இது இதை பொறுத்து தான் வந்து எல்லா பேங்கோட அந்த இது இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய இதுதான். Many financial institution set their interest rate relative to it. First LIBOR தான் ஃபர்ஸ்ட் இது வெளியிட்டுருவாங்க. அப்புறம் டிடிஏ நேற்று சொன்ன double taxation agree avoidance agreement is an agreement between two countries with an objective to avoid taxation of same income in both countries. India has got D T A with several countries. For avoiding D T A benefit, N R I has to submit tax residency certificate வந்து இது பண்ணுவோம் ஆனுவலா. பாயிண்ட் ஆஃப் சேல் இது தெரியுமில்ல உங்களுக்கு, பார்த்துருக்கீங்களா? ஸோ இதுல வந்து என்ன கார்டு ஸ்வைப் பண்ணாலும் இது பண்ண என்ன செஞ்சுக்கலாம், அது வந்து நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். சரிங்களா? பேமெண்ட் கேட்வே இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தோம். ஸோ ஃபண்ட் பேஸ் சப்போர்ட்னா vehicle loans, agriculture loans, personal loans எல்லாம் வரும். நான் ஃபண்ட் பேஸ்னா பெர்ஃபார்மன்ஸ் கேரண்டி, லெட்டர் ஆஃப் கிரெடிட்னு சொல்லுவாங்க. இதில் வந்து சப்போர்ட் பண்ணுறது. இப்போ வந்து பெர்ஃபார்மன்ஸ் கேரண்டி ஒரு பேங்க் கேரண்டிங்கிறது வந்து இப்போ வந்து ஒரு கம்பெனி வந்து என்ன செய்யலாம், ரயில்வே போட போறான். சரிங்களா? ட்ராக் போட போறான். சரிங்களா? அப்போ என்ன செய்யலாம், அந்த கம்பெனி வந்து என்னது இந்தியன் ரயில்வே கூட நீ என்ன செய்யணும், நீ ஸ்டேட் பேங்காக போயிட்டு அக்கௌண்ட் வச்சிருக்க அந்த கம்பெனி நல்ல டிரான்சாக்ஷன் இருக்கு. இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட சொல்லி ரயில்வே கிட்ட நீ ரெக்கமெண்ட் பண்ணி நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு லெட்டர் தான். இப்போ எப்படி வந்து நம்ம அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கிட்டு வரோம், ஒரு கம்பெனியில போய் சேரணும்னா இன்னொருத்தவங்க ரெக்கமெண்டேஷனோட போறோம்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் நீங்க வந்து ஒரு ரயில்வே லைன் போட போறீங்க அப்படின்னா நீங்க வந்து உங்க கம்பெனி எந்த பேங்க் வச்சிருக்கோ அந்த பேங்க் கேரண்டி பண்ணாங்க அப்படின்னா அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கும். சரிங்களா? இல்ல இவன் ஓடி போயிட்டான் அப்படின்னா அந்த பேங்க் தான் காசு கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? Agency is X S S customer of S B I. சரிங்களா? எஸ்பிஐ வந்து பெர்ஃபார்மன்ஸ் கேரண்டி வந்து தருது யாருக்கு, இது உங்களுக்கு. If X S S fails to fulfil the contractual obligation, Indian Railways will invoke the bank guarantee. இதை வச்சு அவங்க என்ன செய்வாங்க, காசு எடுத்துக்குவாங்க. அது லெட்டர் ஆஃப் கிரெடிட் அதே மாதிரி தான் இங்கே. சரிங்களா? இப்போ பிஸ்னஸ் எக்ஸசஸ் இன் சென்னையில் இருக்காங்க, செல்லர் வந்து வைவே இருக்காங்க, பையர் செல்லர். சரிங்களா? இப்போ நான் if buyer X S S fail to pay back the getting goods, இவங்கள்ட்ட வந்து கா வாங்கிட்டாங்க, ஆனால் திருப்பி வந்து இவங்க தரல, காசு தரல அப்படின்னா பை இவர் என்ன செய்யலாம், லெட்டர் ஆஃப் கிரெடிட் மூலியமா இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு அப்ளை பண்ணலாம். சரிங்களா? டூ தௌசண்ட் ஆக்ட் மாறிச்சுல, இது பார்த்துங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் மாறி இருக்கு. சரிங்களா? அமெண்ட்மெண்ட்ஸ் மாறி இருக்கு, இது டைப் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி மெமரண்டம் ஆஃப் அசோசியேஷன் இருக்கு, எம்ஓயு, எம்ஓஎம், எம்ஓஏ அப்படிலாம் சொல்லுவாங்க. சரிங்களா? அது பார்த்துங்க. ஸோ பிரைமரி மார்க்கெட் அப்படின்னு சொன்னா என்னது உங்களுக்கு, இதை first buying of equity shares when I P Os release the company. ஐபிஓனா initial public offering. First first company ஆரம்பிச்சிருப்பாங்க, அவங்க ஷேர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிடுவாங்க, அது ஐபிஓன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து பிரைமரி மார்க்கெட்ல போய் தான் இது பண்ண முடியும். கம்பெனி இன்வெஸ்டர் எப்படி போய் சேர முடியும், ஐபிஓ மூலியமா. செகண்டரி மார்க்கெட்னா நம்ம வாங்கியிருப்போம்ல, நம்ம வந்து இன்னொருத்தவங்க விற்கணும். எக்ஸ் வாங்கியிருப்பாங்க இங்க இருந்து இன்வெஸ்டிங்க. சரிங்களா? இங்க ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் நடக்குது செகண்டரி மார்க்கெட்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷேர் வாங்கினா ஐபிஓ. சரிங்களா? கம்பெனி ஷேரை பிரிச்சு அப்போ விற்பாங்க. இப்போ நம்மளுக்குள்ள நடக்கிறது இல்லை, நான் வாங்கிட்டேன் அந்த ஷேரை, நான் வந்து உங்களுக்கு விற்கிறேன், அது வந்து செகண்டரி மார்க்கெட்.
Equity share also called common ஸ்டாக்னு சொல்லுவாங்க. It shows ownership of the company. சரிங்களா? Can be issue through I P O மூலியமாகவும் போனஸ் ஷேர் மூலியமாகவும் கன்வெர்டபிள் டெபென்ச்சர்ஸ் மூலியமாகவும் இருக்கலாம். சரிங்களா? ப்ரிஃபரன்ஸ் ஷேர்னா they also share but with start dividend கிடைக்கும், priority over the equity share. சரிங்களா? லிக்விடேஷன் பார்த்தீங்கன்னா debenture holder, preference share holder, equity share will get priority order. சரிங்களா? இப்போ வந்து அவங்க சொத்தை வித்துட்டாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் யாருக்கு காசு தருவாங்க? டிபென்ச்சர் ஹோல்டர் தான். அப்புறம் ப்ரிஃபரன்ஸ் ஹோல்டர், ஷேர் ஹோல்டர், அப்புறம் தான் ஈக்விட்டி ஹோல்டர்னு போகும். இந்த மாதிரி ஆர்டர்ல போகும். ஓகே, நம்ம இது முடிச்சுட்டு பார்த்துக்கலாம். டைம் ஆச்சு காலேஜ்.